Welcome to Standards YouTube channel.
பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் இன்று விற்பனையான தேங்காய் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மடத்துக்குளம் சந்தையில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா மூணு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகை சார்ந்தது, அதாவது மீடியம் சைஸ் தேங்காய் வகைகள். தேங்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும். இதே இது பத்து கிலோ பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரைக்கும். இருபத்தஞ்சி கிலோ ஐநூறுலேருந்து அறுநூற்றி முப்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும். இதே இது ஐம்பது கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபா வரைக்கும். இதே இது நூறு கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் விலை போயிருக்கு. தேங்காய்களின் தரத்திற்கேற்ப விலைகள் மாறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.